أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين امثالها بنية الله علي سورة محمد அதில் ஒன்பது வசனங்களை நான் பார்க்க முடித்திருக்கிறோம் இந்த ஒன்பது வசனத்திலும் அல்லாஹும் நாளா இறை நிராகரிப்பாளர்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹ் அவர்களோடு நடந்து கொள்ளும் முறையை முதல் மூன்று வசனங்களில் முதல் கட்டமாகவும் பின்பு ஆறு வசனங்களில் அதனுடைய தெளிவுரையாக விளக்க உரையாக அதே செய்தியை இன்னும் அழகாகவும் ஆழமாகவும் சொல்லிவிட்டு அடுத்த நான்கு வசனங்களில் பத்து முதல் பதிமூன்று வசனம் வரைக்கும் அதே செய்தியை முக்மியின் இறை நிராகரிப்பாளர்கள் என்ற இந்த விஷயத்தை இன்னும் அல்லாஹு தாலா இதே துணியில் பேசுகின்றார் இப்போது அல்லாஹு தாலா பத்தாவது வசனத்தில் பேசக்கூடிய அந்த துணியைக்காரர்கள் அஃபலன் எஸ் ஃபில் அருந்திப் இந்த பூமியை அவர்கள் சுற்றி பார்க்கவில்லையா அதாவது உலகத்தில் அல்லாஹிற்கு மாற்றமாக நடப்பவர்களை நேரடியாக பேசுகின்றது இதே நேரத்தில் அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கும் இது பூமியை அவர்கள் சுற்றி பார்க்கவில்லையா கைபகான இவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ நபர்களுடைய முடிவுகள் என்ன ஆனது என்பதை இவர்கள் பார்க்கட்டும் அவர்கள் பார்ப்பார்கள் என்ன நம்ம என்ன அதை பாருங்கள் சமூக கூட்டத்தார்களை என்ன செஞ்சிருக்கிறோம் என்று பாருங்கள் அவர்களுடைய சமூகத்தில் ஒரு பெரும்பான்மையான மக்கள் லூத் அலி இஸ்லாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் தவிர பெரும்பான்மையான மக்கள் அதே போன்று இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை கொடுமையாக சித்திரவதை செய்ய முனைந்த பல மன்னர்கள் மூசா இஸ்லாம் அவர்களோடு போட்டியிட்டும் படை இப்படி சார்கள் உங்களுக்கு முன்னால் சென்றிருக்கிறார்கள் அவர்களுடைய முடிவுகளை நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹு சொல்லிவிட்டு தம்மர் அல்லாஹ் அழகி அவர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொண்டோம் என்றால் அல்லாஹ் அவர்களை அழித்து விட்டார் அவர்கள் எதை இந்த உலகத்தில் ஆடம்பரமாக சொகுசாக தன்னை நினைத்து நினைத்துக் கொண்டார்களோ அதையே அவர்களுக்கு பாதகமாக அல்லாஹ் இப்போது நபியே உங்களை எந்த நிராகரிப்பாளர்கள் இவர்களுடைய உதாரணமும் இதே கொண்டுதான் நடக்கும் இதே நிலை நீடித்தால் இவர்கள் உங்களை புறக்கணித்துக் கொண்டே இருந்தால் இந்த குரானை இவர்கள் புறக்கணித்துக் கொண்டே இருந்தால் இவர்களுடைய நிலையும் இப்படித்தான் என்று சொல்லிவிட்டு முக்மின்களிடத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் முக்மீன்கள் அல்லாதவர்களிடத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை ஒற்றை வரி ஒரே ஆயத்தில் அல்லாஹு பேசி முடிக்கின்றான் சூரா காரணம் என்னவென்றால் ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹு தலா பொறுப்புதாரியாகி இருக்கின்றான் அல்லாஹ் அவர்களுடைய பொறுப்புதாரி யாரை நினைச்சோ எதை பத்தி அவர்கள் கவலை கொள்ள வேண்டாம் நீங்கள் அல்லாஹ் அல்லாஹுடைய செல்ல அல்லாஹ் அடைந்த செல்லம் அவர்களும் சொன்ன அடிப்படை உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முயற்சி செய்கிறீர்களா அல்லாஹ் உடைய அல்லாஹ் உங்களுக்கு பொறுப்புதாரியாக இருக்கின்றான் வன்னல் காஃபி நீன லாம உடாலவும் ஆனால் எவர்கள் இறை நிராகரிமாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்புதாரி அல்ல வேறு யாரும் பொறுப்புதாரி அல்ல லா உடாலவும் யாரும் அவர்களுக்கு பொறுப்பதாரி இல்லை என்பதை அல்லாஹ் தலை பேசி ஒதுக்கிவிட்டு பின்பு இந்நல்லாஹ் குதுசுல்லதீன் ஆமனு வாழ்நிலஹா பி ஜென்னா தின் தஜ ஜிரி மின் தஹ் அல்லாஹா எவர்களுக்கு அல்லாஹ் கொறுப்புதாரியாக மாறிவிட்டாரோ அதாவது முக்மின்கள் நற்செயல் புரிபவர்கள் இவர்களை அல்லாஹ் தாலா சொர்க்கத்தினை நுழைவிப்பான் எவைகளுக்குக் கீழே ஆறுதல் மூடிக்கொண்டிருக்கிறதோ அந்த சொர்க்கத்திலே அல்லாஹுத்தாலா இந்த புக்மின்களை நுழைவிப்பான் இதற்கு அல்லாஹ் பொறுப்புதாரி இதே போன்று யாருமே பொறுப்புதாரிகளாக இல்லையே இவர்களுடைய நிலை என்னவென்றால் இன்பம் அனுபவித்து சுகபோகமாக அவர்கள் வாழ்வார்கள் அவர்களுடைய அந்த காலம் அற்பமான காலம் அவர்களுக்கு இன்பம் சொகுசாக இருக்கும் ஆடம்பரமாக இருக்கும் ஜாலியாக இருக்கும் கால்நடைகள் எப்படி சாப்பிட்டுக் கொண்டு தெரிகிறது இதே போன்று அவர்கள் சாப்பிட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் அல்லாஹ் பேசும் எந்த இலக்கும் இல்லாமல் எந்த லட்சியமும் இல்லாமல் வெறுமனே அப்படியே வாழ்ந்து கொண்டு அப்படியே சென்றுவிடலாம் என்று எப்படி கால்நடைகள் சாப்பிடுகின்றதோ கால்நடைகளுக்கு மறுமை கிடையாது சொர்க்கம் நரகம் கிடையாது இது எப்படி இல்லையோ இதே போன்று இலக்கு இல்லாமல் கால்நடைகள் சாப்பிட்டுக் கொண்டு திரிவதை தோன்றுகிறது அவர்கள் தெரிந்து கொண்டு இருக்கிறார்கள் ஒழிய குனு கமா

அல்லாஹு தாலா அதை ஊர் பெற்று இருக்கிறார் அல்லாஹு தலா அங்கு சென்று தொழக்கூடியவர்களுக்கு கூடுதல் நன்மையை பற்றி பேச இருக்கின்றார் அங்கு நன்மையை நாடி செல்லலாம் என்று அல்லாஹு தலா அலி வசலம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள் உங்களுக்கு பிடித்த இந்த ஊர் உங்களுடைய ஊரை விட்டு எவர்கள் உங்களை வெளியாக்கினார்களோ இந்த ஊரை காட்டிலும் வெகுவான பல ஊர்கள் இருக்கிறது இருந்தது அந்த ஊர்களுடைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும் அதையும் நாம் அழித்திருக்கிறோம் என்ற தொழில் எந்த இருந்து இவர்கள் உங்களை வெளியேற்றோ இதை ஊர்கள் இருந்தது மக்கள் வாழக்கூடிய நேரத்தில் அந்த ஊரில் வாழ்ந்த மக்களையும் நாம் விட்டோம் உங்க ஊர்ல வாழக்கூடிய இந்த இறை நிராகரிப்பாளர்கள் பலமானவர்கள் என்று நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அபு ஜஹல் அபூல மற்ற மற்ற நபர்கள் எல்லாம் நாம் தான் வலுவானவர்கள் நாம் மக்களவிலே வாழ்கிறோம் நாம் தாபாவச் சுற்றி இருக்கிறோம் என்று அவர்களும் நினைத்துக்கொண்டிருக்கிறார்கள் உங்கள் ஊரில் வாழக்கூடிய மக்களை விடவும் வலுவான மக்கள் பல ஊர்களிலே வாழ்கார்கள் அவர்களே நாம் அழைத்து விட்டோம் அலக்னாம் ஃபலா மாசு அலகன் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் எவருக்குமே இருந்ததில்லை பின்பு பதினான்காவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான் அஃபமன் கான அல வைக்கீனத்தின் கமன் ஜிக்கின் அளகு சூஹோ அமலிஹி வத்தபகோ அல்வா இந்த இடத்திலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம் பத்தாவது வசனம் முதல் பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் உள்ள தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம் அல்லாஹு யார் யார் இறை நிராகரிப்பாளர்களிடத்தில் அல்லாஹு தாலா எப்படி நடந்து கொள்வான் முக்மீன்கள் இடத்தில் எப்படி நடந்து கொள்வான் ஏற்கனவே கடந்த காலங்களில் இறை இடத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொண்டான் அவர்களை எப்படி அழித்தான் முக்மீன்களிடத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொண்டான் எப்படி அவர்களுக்கு பொறுப்பாளியாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை இந்த இடத்தில் அல்லாஹ் தலா மீண்டும் நான்கு வசனத்தில் பேசியிருக்கிறான் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்க்கலாம் குரானையும் ஹீசையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்பை காக்குவானார் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா